தொகுப்புரை வழங்கின முத்துலட்சுமி பேசி முடிக்கிற வரைக்கும் நான் ரொம்ப பதட்டமாக இருந்தேன். போச்சு, நமக்கு எதை மாற்றி சொல்லுவாங்கன்னு தெரியலையே, பிரசன்னா வேற பாடா படுத்துறாரு கோர்ட் ரூம் மாதிரி. அவருக்கு என்னன்னா, வழக்கமா ஏழு மணிக்கு யாராவது ஒருத்தன் பேசுனா உட்காந்து டிவியில் அவனை வம்பிழுக்கிற நேரம், அப்புறம் கொண்டு வந்து புத்த வெளியிட்டு உட்கார வச்சா ஏத்தாப்புல இருக்க ஆளை வம்பிழுத்துக்கிட்டு இருக்காரு அவரு. கௌராவின் ஐம்பெரும் விழாவில் பெருந்திரளாய் கலந்து கொண்டிருக்கும் உங்கள் எல்லோரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறேன். கௌரா பதிப்பக குழுமத்தின் வெள்ளி விழா, பதிப்பாசிரியர் திருமதி கௌமாரீஸ்வரி அவர்களின் மணி விழா, கௌரா இலக்கிய விருது பரிசளிப்பு விழா, கௌரா குழும உறவுகளுக்கு சிறப்பு செய்யும் விழா, கௌரா இலக்கிய விருது பெற்ற நூல்கள் வெளியீட்டு விழா என்று ஐம்பெரும் விழாக்களை விழாக்களை நம் கௌரா ராஜசேகரன் அண்ணன் அவர்கள் வந்து வடிவமைத்திருக்கிறார். இந்த விழாவில் நம்முடைய பிரியத்திற்குரிய அண்ணன் ஆ ராசா அவர்கள் மட்டுமல்லாது நமக்கு யாரெல்லாம் பிடிக்குமோ, யாரெல்லாம் எதிராளிகளை செங்கல் செங்கலாக பெயர் தெடுப்பவர்களோ அவர்கள் எல்லோரும் அரங்கத்தில் மேடையில் அமர்ந்திருப்பது என்பது பெரிய மகிழ்ச்சிக்குரியது. வந்து நம்ம ஜெயரஞ்சன் சார்லேருந்து சூர்யா கிருஷ்ணமூர்த்தி வரைக்கும், சிற்றரசிலிருந்து கோவில் இணைன் வரைக்கும் எல்லோரும் கதறடித்து கொண்டிருப்பவர்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு மாறுதலுக்கு இவர்கள் எல்லோரையும் வாழ்த்தி பேச அழைத்திருக்கிறார்கள். ஆக்சுவலாக ரொம்ப சிரமமான மேடை என்பது இந்த மேடை தான். ராஜசேகரனை வந்து எனக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, உலகத்தில் புத்தகங்களை விற்பதில்லை, புத்தகத்தும் பதிப்பாளர்கள் நட்டத்தை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள், இப்பெல்லாம் யாரு படிக்கிறா என்று கேட்டுக்கொண்டிருக்கும் குரல்களுக்கு நடு குரல்களுக்கு நடுவே என் புத்தகம் நல்லா விற்கிது, வருஷம் கோடி கணக்கில் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சந்தோஷமா சொல்ற முதல் பதிப்பாளராக நான் கௌரா ராஜசேகரன் தான் பார்த்தேன். என்னடா ஒருத்தர் இவ்வளோ வெளிப்படையாக சொல்றாரு அப்படின்னு அவர் சொல்றாரு, ஆமாங்க நல்லா விற்கிதுங்க அப்படின்னு. ஒரு பொருளை என்னவாக கொண்டு விற்பது என்பது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம் பதிப்பாசிரியருக்கு, ஒரு ஆசிரியர், பதிப்பு நடத்துறவருக்கு. எழுத்தாளர் என்பவர் வேற, பதிப்பாளர் என்பவர் வேற. நான் ஒரு தடவை ராஜசேகரன்ட்ட வந்து சொன்னேன், என்ன நீங்கள் பாட்டு தடாலடியாக வந்து புத்தக திருவிழாவில் எல்லாரும் பத்து பர்சன்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது நடுவில் இன்னைக்கு வர்ற கல்லூரி பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கெல்லாம் ஐம்பது பர்சன்ட் ஒரு நாள் அறிவிச்சிட்டாரு. அறிவிச்சா அந்த கூட்டம் யார் தெரியுமா அண்ணன் கடைக்கு மற்ற பதிப்பாளர்லாம் வந்துட்டாங்க கிளம்பி, ஏன் ராஜசேகர் நீ பாட்டு இப்படி நடத்தினா நாங்கள் என்ன ஆகும் அப்படின்னு. அப்படி அண்ணன் வந்து பல அதிரடி திட்டங்களை வந்து திடீர் திடீர்னு அறிவிக்கிறவர். இன்னைக்கு புத்தகங்களை பற்றி இப்படி பேசுவதும் புத்தகங்களை பற்றி பரவலாக மக்களுக்கு அறிய வைத்ததுக்கு முக்கியமான காரணம் இந்த திராவிட மாடல் அரசு. இந்த அரசு வந்த பிறகுதான் தொடர்ச்சியாக அனைத்து மாவட்டங்களிலும் புத்தக திருவிழாக்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. நீங்கள் வார வாரம் எங்கேயா பார்த்து நடந்துக்கிட்டே இருக்கும். அண்ணனும் அண்ணன் மகனும் அவ்வளோ பிஸியில் இருப்பாங்க ரெண்டு பேரும், மாறி மாறி எல்லா இடத்துலையும் இப்படி கடை போடுறதில்ல. அதை இதற்கிடையே இப்படி ஒரு விழா நடத்துவது, இத்தனை புத்தகங்கள் வெளியிடுவது என்பது சொன்ன பொழுது நான் ஆச்சரியமாயிட்டேன்.
நம்ம ராஜா அண்ணன் வர்றாங்க ஃபங்க்ஷனுக்குன்னு ஒன்று, சரி ராஜா அண்ணன் படிக்கிற ஒரு ஆள், அதனால புத்தகத்தில் பாதியாக ராஜா அண்ணன் பேசிடுவார் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நேற்று காலையில் ராஜா எனக்கு ஃபோன் பண்ணி நான் இன்னொரு நாலு புத்தகம் உங்களுக்கு அனுப்பணும்னாரு. ஏற்கனவே ஆறு புத்தகம் அனுப்பிச்சிட்டாரு, இன்னொரு நாலு புத்தகம் அனுப்புறேங்கிறாரு. அப்படின்னா அது ராஜா அண்ணனுக்காக வச்சிருந்த நாலு புத்தகத்தை அண்ணன் வேலையா இருக்காரு இல்லை ராஜா அண்ணன் வேலையா இருக்காரு, அதான் பொதுவாக வாழ்த்தி பேசிடுவாரு, நீங்களே புத்தகத்தை பத்தி பேசியிருக்கேன்னு நேற்று புதுசா ஒரு நாலு புத்தகம் அனுப்புறாரு. நான் என் வீட்டில் எப்பொழுதும் புத்தக வெளியீட்டுலாக்கு போகும்போது எல்லா புத்தகத்தையும் படிச்சுன்னு நினைப்பேன். அது என்னன்னா நாள் நெருங்க நெருங்க வந்து படிப்பறையில் இருக்கிற புத்தகம் மெதுவாக வந்து படுக்கறைக்கு வந்து, படுக்கறையிலேருந்து வரவேற்பறைக்கு வந்து, வரவேற்பறையிலேருந்து சாப்பாட்டு மேசைக்கு வந்து, நிகழ்ச்சி போகிற அந்த நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த சாப்பாட்டு மேசை பூரா புத்தகமாகவும் வெறும் குறிப்பாகவும் இருக்கும். அந்த பக்கம் கடந்து போகிற என் மனைவி என் பிள்ளைகள்கிட்ட சொல்லுவா, படிக்கிற காலத்தில் ஒழுங்காக படிச்சிரு, இல்லாட்டா இப்படி ஆயிடுவ அப்படின்னு. அப்போ நான் வந்து ஒரு வாழும் உதாரணமாக வீட்டில் இருப்பேன். நீ வந்து தினம் தினம் போய் படித்து குறிப்பெடுத்து இப்படி தடுமாறாமல் இருக்கணும்னா படிக்கும்போது ஒழுங்காக படித்து ஏதாவது வேலைக்கு போயிடணும். ஸோ that அப்புறம் படிக்க வேண்டாம்னு அப்படி தானே வச்சிருக்கோம். நம்ம வேலைக்கு போயிட்டா படிக்க வேண்டாம்னு வச்சிருக்கோம், அதுக்கப்புறம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு. ஆனால் அப்படி இல்லாமல் அண்ணன் ராசா போன்றோர், அண்ணன் ஜெயரஞ்சன் போன்றோர் இவ்வளவு பேரையும் கதற விடுவதற்கு வாழ்த்துறாங்கன்னு சொல்ற கதற விடுறாங்க எல்லாரையும் சொல்லும்போது வாழ்த்தி நீங்க எல்லாம் கைதட்டக்கான காரணம் அவர்கள் எல்லோரும் தொடர்ந்து படித்துக் கொண்டே இருப்பது. படிப்பு என்பது முடிவில்லை, படிப்பு என்பது தொடர்வது. இன்னைக்கு கௌரா பதிப்பகத்தில் பரிசு பெற்ற புத்தகங்கள், முதல் பரிசு பெற்ற மணிவண்ணன், அதற்கப்புறம் இரண்டாம் பரிசு பெற்ற மூன்று பேர், மூன்றாம் பரிசு பெற்ற நான்கு பேர், அப்புறம் வந்து சிறப்பு பரிசு பெற்ற பதினேழு பேர் அப்படின்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பொதுவாக அது வந்து ஆறுதல் பரிசுப்பாங்க, அப்படி சொல்லாமல் கௌரா பதிப்பு வந்து அது வந்து சிறப்பு பரிசுங்குது. அது ஆறுதல் பரிசுல சிறப்பு பரிசு, அடுத்த ஆண்டு அவர்கள் முதல் பரிசு பெற்றுவிடக்கூடும்னு. இவர்கள் எல்லோரையும் ஒரு இடத்தில் எழுத்தாளர்களை வர வைத்து அவர்களை பாராட்டுவது என்பது பெரிய மகிழ்ச்சிக்குரிய செய்தி. இதுல முதல் பரிசு வாங்கிய மணிவண்ணன் அவர்கள் எழுதின பொன்னியின் செல்வன் படிக்கும்போது நான் சரித்திர புத்தகத்துக்கு வந்து ரொம்ப தூரம். எனக்கு சரித்திர புத்தகங்கள் மேலே வந்து பெரிய ஒவ்வாமை ஏற்படுத்தினது யாருன்னா கல்கி. அதனுடைய புத்தகம் வந்து பொன்னியின் செல்வன். கடைசி வரையும் என்னால் அந்த புத்தகத்தை பத்து பக்கத்துக்கு மேலே படிக்கவே முடியல இன்னைக்கு வரையும். நானும் வேற வேற பதிப்பெல்லாம் வாங்கினேன், பதிப்பு தான் நல்லா இல்லை போல இருக்கு, ஒருவேளை வண்ணமயமாக இருந்தால் படிச்சிடணும்னு நினச்சி கடைசி வரையும் படிக்க முடியல. நல்ல வேளை மணிரத்னம் படமாக எடுத்து அந்த புத்தகம் விற்கிறத நிப்பாட்டினாரு. அடிச்சு வச்சேன் பூரா அவ்வளோ பேர் இப்போ வச்சிருக்கான் புத்தகத்தை பூரா. அப்படி பொன்னியின் செல்வன் படித்ததுனால எனக்கு சரித்திர புத்தகத்து மேலே பெரிய அச்சம் இருக்கும், இதை படிக்க முடியல. அப்புறம் பின்னாடியே தொடர்ச்சியாக வேற எந்த சரித்திர எழுத்தாளர் இருக்கல. எனக்கு முத முதல்ல சரித்திர புத்தகங்கள்ல என்னை பெரிதும் ஈர்த்தது என்பது சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வேள்பாரி தான் என்னை பெரிதும் ஈர்த்த முதல் சரித்திர நாவல். நான் படித்து வியந்த புத்தகம். நான் நினைச்சேன், சரி வேள்பாரியை படிக்கிறதுக்கு தான் நம்ம இவ்வளோ நாள் எந்த சரித்திரத்தையும் படிக்காம வந்திருக்கோம் போல இருக்கு, ஒழுங்கான சரித்திரத்தை படிக்க நினைப்பேன். அப்படி இந்த பொன்னியின் ப பார்த்து படிக்கும்போது எனக்கு என்ன ஆச்சரியம் இருந்ததுன்னா, அந்த எழுத்தாளர் சொல்றாரு, நான் தொடர்ச்சியா யாரெல்லாம் படிச்சேன்னு சொல்லும்போது எனக்கு ஆச்சரியம் ஏற்பட்டுச்சு. இவ்வளவு சரித்திர எழுத்தாளர் இருக்காங்களா தமிழ்ல, இவ்வளவு பேர் படிச்சிருக்கான்னு. கடைசியில் அவர் சொல்றாரு மணிவண்ணன், நான் உதயணன் வரையும் படிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு.
ஒரு எழுத்தாளனுடைய முதல் பண்பு என்பது படிப்பது. நிறைய படித்தா கொஞ்சமாக எழுதலாம். அப்போ இவ்வளவு படித்ததன் விளைவாக முதல் பரிசு வரைக்கும் பார்த்தா, ஷாராஜ்னு ஒருத்தர் நூறு தலைன்னு ஒரு புத்தகம், நூறு தலை தான் அந்த புத்தகம் பேர், நூறு தலை மேதாவி. நூறு தலை மேதாவி வந்து எனக்கு அந்த எழுத்தாளர் என்ன ஆச்சரியம் ஏற்படுத்துறாருன்னா, அது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி ஒரு புத்தகம். அந்த நூறு தலை மேதாவி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நம்முடைய வாழ்க்கையில் எங்கெல்லாம் பயன்படுத்துங்கிற பற்றி ஒரு ஆய்வு நூல் போல் எழுதியிருக்காரு. ஆனால் அதை எழுதின ஷாராஜ் பத்தாவது படித்தவர். அதை அவர் ரொம்ப இன்னும் எளிதாக கிராமத்து பள்ளிக்கூடத்தில் பத்தாவது படித்தவன் நான்கிறார். எனக்கு ஆச்சரியமாயிருச்சு, பத்தாவது படித்த ஒருத்தர் எப்படி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி ஒரு ஆய்வு நூல் போல இவ்வளவு எழுதுறாரு அப்படின்னு நான் யோசித்தேன். அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கான முழுமையான ஆய்வு நூலான இல்லை. அவருக்கு ஏற்பட்ட ஆச்சரியங்கள் அவரே சொல்றாரு, நானே தேடி தேடி போய் படித்தேன், படித்து இது எங்கெல்லாம் பயன்படும்னு நினைச்சேன், பயன்படுத்தி பார்த்தேன், பயன்படுத்தி பார்த்த விளைவாக எழுதுனேன்னு ஒருத்தர் பத்தாவது படித்த ஒருத்தர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி புத்தகம் எழுத முயற்சி பண்ணுவதற்குல்ல, புத்தகம் எழுதுவதற்குல்ல, அது நம்ம பெரிதும் பாராட்டணும். ஏன்னா சுஜாதா புறநானூருக்கு உரை எழுதும் போது நம்ம பாராட்டணும், பாராட்டணும்ல. சுஜாதாவுக்கும் புறநானூருக்கு என்ன சம்பந்தம்? புலவர் அவரு, தமிழ் படிச்சாரா? அப்ப அவள் தான் எல்லாத்தையும் எழுதுவார் இல்லாம பத்தாவது படிச்ச நம்மாலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எழுதுவாங்கிற தளத்தை கொடுத்த இடம் வந்து கௌரவ பதிப்பு தான் கொடுத்துருக்கு நான் நம்புறேன். முதல்ல எழுதிருவோம் எல்லாத்தையும், அது என்ன ஏதுங்கிறதுல அப்புறம் முடிவு பண்ணிக்குவோம். ஜெயரஞ்சன் சார் தான் அடிக்கடி சொல்லுவார், ஐயோ தயவு செஞ்சு முதல்ல பேசுங்க எல்லாரும், அப்புறம் முடிவு பண்ணுவோம், முதல்ல எழுதுங்க, என்னெல்லாம் தோணுதோ செய்யும் முதல்ல பாரு. அப்படி எனக்கு ஷாராஜுடைய புத்தகம் வந்து பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. அதற்கிடையில ரெண்டு கவிதை புத்தகம், ரெண்டு கவிதை புத்தகத்துக்கு பரிசு. ஒன்று சொற்களில் நெளியும் உயிர், இன்னொன்று கவிதை ஹைக்கூ, ஹைக்கூ கவிதை, ஹைக்கூ விதை, கவிதை காணா இல்லாமல் அந்த புத்தக தலைப்பு ஹைக்கூ விதைகள். அது முருகேஷ். ஏன் வந்து ராஜசேகரனை சொல்றாருன்னா, ராஜசேகரனை புத்தகம் படிக்கிறது நிப்பாட்டி இருபது வருஷம் ஆச்சு. அவர் சொல்லுவார், அண்ணே பதிப்பாளர் ரைட்டாக படிக்கக்கூடாதுண்ணே, அப்புறம் புத்தகத்தை வியாபாரம் பண்ண முடியாது, படிக்கிறதுக்கு தான் நீங்கள் இருக்கீங்க, வியாபாரம் பண்ணுறதுக்கு தான் நான் இருக்கேன் பாரு. அவரே படித்த புத்தகம் வந்து எதுனா ஹைக்கூ கவிதைகள். அவர் எனக்கு ஃபோன் பண்ணி சிபாரிசு வேறு பண்ணார், என்னென்ன இந்த புத்தகத்தை ரொம்ப சிபாரிசு பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை சும்மா புத்தக கண்காட்சியில் உட்காந்துருந்தேன், நம்ம புதுவாக புத்தகம் படிக்கிறது இல்லை, எல்லாம் மூணு மூணு வரியா இருக்கேன்னு எடுத்து படித்து பார்த்தேன், நல்லா தான் எழுதுறாங்க இல்லை, யார் அவர் புத்தகத்தை அவர் புத்தகத்தை அவரே நல்லா தான் எழுதுறாங்கல்ல அப்படின்னு. என்னன்னா அது மூணு மூணு வரியா இருக்கிறதுனால அவருக்கு ஒரு பில்லு போடுறதுக்கு இன்னொரு பில்லு போடுறதுக்கு நடுவில் ஒரு டைம் கிடைக்கும், அதுல மூணு வரியா தான் படிக்கலாம்னு படிச்சவர் அது ஹைக்குவை. அப்படி முருகேஷ் வந்து அந்த புத்தகத்துல எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமான செய்தி கிடைச்சிச்சு. என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அமுத பாரதி தான் தன்னுடைய தமிழில் முதல் ஹைக்கூ நாவலை பதிப்பிக்கிறார். அவரை ஒட்டி அந்த வருஷமே கவிஞர் அறிவுமதி புள்ளின் நுனியில் பனித்துளி தான் அவர் ஒரு புத்தகம் போடுறாரு. அப்ப கிட்டத்தட்ட தமிழில் ஹைக்கூவினுடைய காலம் என்பது நாற்பத்தோரு ஆண்டு காலம். இந்த நாற்பத்தோரு ஆண்டு காலத்தில் ஆயிரத்தி நூறு புத்தகங்கள் வந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு குறிப்பு எழுதுறாரு. எனக்கு என்னன்னா கவிதை புத்தகங்கள் நிறைய நிரம்பி வழியும் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் கடையில் பார்த்தா கவிதை புத்தகம் தான் அதிகமாக இருக்குது சமையல் புத்தகத்துக்கு அடுத்தபடியா. ஆனால் ஹைக்கூல ஆயிரத்தி நூறு தான் வந்திருக்கு நாற்பது வருஷத்துலங்கிறது ஒரு ஆச்சரியமான செய்தி. அதில் சொற்களில் நெளியும் உயிரில் அவர் ரொம்ப அழகான ஒரு வரி எழுதுறாரு. என்ன அப்படின்னா, கதவை திறந்து மூடும் போதெல்லாம் நினைவுகளில் முணங்குகிறது, நினைவுகளில் காடு உள்ள கதவு அப்படின்னு. ஒரு படிமமா ஒரு அடையாளமா நமக்கு உடனே ஒன்று கொடுக்குறத கவிதைகள் கொடுக்குது. நான் ரொம்ப நாள் கழிச்சு கவிதை படிக்கிறேன். எனக்கும் கவிதைக்கு ரொம்ப தூரம். நான் பதறிடுவேன். நான் வாரமலரில் கடைசி பக்கத்தில் எப்போ கவிதை போட ஆரம்பிச்சாங்களோ அன்னிலேருந்து கவிதை போடுறதை நி படிக்கிறதை நிப்பாட்டிட்டேன் நான், வேண்டாம்னு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கவிதை புத்தகத்துக்கு ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டுக்கு பரிசு கொடுப்பது, ஒன்றுக்கு மேலாக ரெண்டுக்கு பரிசு கொடுப்பது பாராட்டுக்குரியது. இதற்கிடையில ஒரு நாவலும் இருக்குது, வரலாற்று நாவல் மணிவண்ணன் எழுதினதை போல ஷியாமலா அவர்கள் எழுதியிருக்கிற நாவல். அது ஒரு மலை கிராமத்தை பற்றிய நாவல். அப்போ ஒரு மலை கிராமத்தை பற்றிய ஒரு நாவல் இத்தனைக்கு நடுவில் எனக்கு இந்த புத்தகங்கள்ல ரொம்ப ஈர்த்தது ஒரு புத்தகம் அட்டை தானே ஈர்க்கும், அப்படி நான் ஈர்த்தது வடிவேலுவும் வள்ளுவரும்னு போட்ட அட்டை. அந்த புத்தகத்தை நானாக போய் கௌரவ பதிப்பகத்தில் அண்ணன் டேபிள் வச்சுருந்தார், நான் தூக்குனேன் கையில். எப்பொழுதும் ஒரு படத்துக்கு கதை யோசிக்கிறது அப்புறம், கதாநாயகன் யோசிக்கிறது அப்புறம், முதல்ல தலைப்பு யோசிக்கணும். தலைப்பு யோசித்து தலைப்பு ஈர்த்தா கண்டிப்பாக அதில் பாதி பேர் தேட்டருக்கு உள்ளே வந்துடுவான். அந்த மாதிரி அந்த புத்தகம் வடிவேலுவும் வள்ளுவர் இருக்குல்ல, அந்த புத்தகத்துக்கு வடிவேலுக்கும் ஒரு சம்மந்தம் கிடையாது. ஆனால் வடிவேலை ஒரு வள்ளுவர் கெட்டப்பில் போட்டு அந்த புத்தகத்தை பார்த்த உடனே கையில் எடுக்க வைக்கிறது இருக்குல்ல, அந்த புத்தகம் வள்ளுவரும் சாக்ரட்டிஸும்னு பேசுது, அந்த புத்தகம் வள்ளுவரும் பெரியாரும் பேசுது, அந்த புத்தகம் வள்ளுவரும் கலைஞரும் பேசுது. வள்ளுவரும் கலைஞரும் பேசுறதுல ஒரு ஆச்சரியமான செய்தி இருந்துச்சு எனக்கு. என்ன அப்படின்னா, கலைஞர் அவர்கள் தான் தமிழ்நாட்டில் பாடநூல் திட்டத்தில் பாடத்தில் திருக்குறளை பத்து ப திருக்குறளை மனப்பாட பகுதியாக வைத்தது கலைஞரின் ஆட்சி காலத்தில் தான்ங்கிற ஒரு செய்தி அந்த புத்தகத்தில் இருந்துச்சு. நான் நினச்சேன், இப்போ இதை சொன்னோம்னா இதையும் கலைஞர் தான் செஞ்சாரா அப்படின்னு நான் எரிச்சலாவானே, இதை வேற இப்போ சொல்ல வேண்டிய லிஸ்ட்டில் ஒன்று புதுசாக சேர்ந்துருக்கேன்னு நினச்சேன். அப்படி ஒரு புத்தகம் என்பது வெறுமனை அந்த புத்தகம் எழுதப்பட்ட நோக்கம் மட்டும் இல்லாமல் ஒரு நூறு செய்திகளை வேற வேற விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கு. அதில் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மரபு கவிதையா சந்தத்தோட நான் படித்து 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 மகிழ்ந்த புத்தகம் என்பது அப்பா என்னும் அமுத சொல்லு.
பாவலர் கருமலை தமிழாளன் எழுதின புத்தகம். ஏன்னா இப்போ யாரும் மரபு கவிதை எழுதுறதில்லை, யாரும் ஓசை நயத்தோட கவிதை எழுதுறதில்லை. எதனால புதுக்கவிதை எழுத ஆரம்பித்தோம்? என்ன எல்லா இலக்கணமும் படிச்சிட்டோமா? இல்லை, அதை படிக்க வேண்டாங்கிறக்கா புதுக்கவிதை எழுத ஆரம்பித்தோம். புதுக்கவிதை எழுத ஆரம்பிச்சா ரொம்ப வரி யோசிக்க வேண்டியது இருக்குது. சரி ஹைக்கூங்கிறாங்க, அதை எழுதிடுவோம் மூணு வரியில்னு அதுக்கு வந்துட்டாங்க எல்லாரும். அப்போ அது ஹைக்கூவோ லிமரிக்குவோ ஜப்பானிய கவிதையோ தெரிய வேண்டியதில்லை, அது சுருக்கமாக நாலு வரி எழுதினா போதும் அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்தது. அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் அவ்வளவு அழகா ஒரு ஒவ்வொரு பக்கத்துக்கு ஒரு கவிதையாக ஓசை நயம் கெடாமல் எழுதப்பட்ட புத்தகமும் பரிசு வாங்கிய புத்தகங்களில் ஒன்று அப்பா என்னும் அமுத சொல் என்பது மேலும் மகிழ்ச்சி அளித்த விஷயம். இதில் நான் வந்து பெரட்டி பார்த்து ஐயோ இது இப்போதைக்கு படிக்க முடியாது அப்படின்னு வச்ச நிஜமாவே ஒரு ஆய்வு நூல் எது அப்படின்னா பத்து பாட்டுங்கிற புத்தகம். அது வந்து முனைவர் பட்டத்துக்காக எழுதப்பட்டது. ஒரு ஆய்வு நூல்னா நிஜமாவே ஒரு ஆய்வு நூல் கலந்து எல்லாவற்றையும் பற்றி ஏன் பத்து பாட்டு பத்து பாட்டுன்னு அழைக்கப்பட்டது என்பதில் தொடங்கி தொல்காப்பியத்தின் துணை இல்லாமல் சங்க இலக்கியம் படிப்பது எப்படி என்கிற வரைக்கும் வெவ்வேறு தலைப்புகளில் அந்த புத்தகம் அலசி கொண்டே இருக்கிறது. இப்போ இத்தனை புத்தகம் பரிசு பெறுகிறது, இத்தனை எழுத்தாளர்கள் கூடியிருக்கிறார்கள், இத்தனை எழுத்தாளர் குடும்பம் வந்து மகிழ்கிறது. எழுத்தாளரை நாம் ஏன் கொண்டாடி கொண்டே இருக்கிறோம் அப்படின்னா இந்த நேரத்தில் நம்ம நினைவில் கொள்ள வேண்டிய ஒரே ஒருத்தர் யாருன்னா எழுத்தாளர்களாம் எழுத்தாளர்களாக இருந்த லியோ டால்ஸ்டாய் அவர்கள். லியோ டால்ஸ்டாய் ஏன் இத்தனை ஆண்டு காலம் கழித்தும் கொண்டாடப்படுகிறார்? அவர் வாழ்ந்த காலம் ஒரு எண்பத்தி ரெண்டு வருஷம், அதுக்கப்புறம் வருஷம் ஒரு எண்பத்தி ரெண்டு ஆச்சு, நூற்றி அறுபது ஆண்டு காலம் கழித்தும் லியோ டால்ஸ்டாய் கொண்டாடப்பட்டு கொண்டே இருக்கிறார். எதற்காகனா அவர் எழுதிய எழுத்துக்களுக்காகவா, அவர் அண்ணா கரீனாக்காவா, அவருடைய வாரன் பீஸுக்காகவா? அப்படின்னா லியோ டால்ஸ்டாயை எத்தனை பேர் இங்கே வந்திருக்கிற இளைஞர்கள் படிக்க முடியும்னு தெரில. எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் லியோ டால்ஸ்டாய் பற்றி பேசிய ஒரு பேச்சு ஒன்னே கால் மணி நேரத்திற்கு யூடியூப்ல இருக்குது, அதை எடுத்து பாருங்க, எப்போ முடியுமோ அப்போ கேளுங்க. ஒரு மிகச்சிறந்த பேச்சு எஸ் ராமகிருஷ்ணனுடைய பேச்சு. எனக்கு எஸ் ராமகிருஷ்ணன் இயல்பாகவே பிடிக்கும். என்னன்னா எழுத்தாளர் என்கிற கிரீடத்தை தலையில் வைத்துக் கொள்ளாத மிகச்சில எழுத்தாளர்களும் எஸ் ராமகிருஷ்ணன் ஒரு ஆள். ஏன்னா எல்லாருமே உடனே வந்து என்னன்னா இருபது ரூபா புளிச்ச மாவு பாக்கெட்டு போய் அடி வாங்குவாங்க, ஆனால் காலையில் ஆசீர்வதிக்கிற மூடில் இருப்பாங்க எல்லாரையும். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் மிக இயல்பான மனிதராக இன்னும் தன் கால் தரையில் பாவி நடந்து கொண்டிருக்கிற எழுத்தாளர்கள் எஸ் ராமகிருஷ்ணன் ஒருத்தர். அவர் லியோ டால்ஸ்டாய் பற்றி எழுதும்போது அந்த உரையினுடைய இறுதியில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்வார். லியோ டால்ஸ்டாய் வாழ்ந்த காலத்தில் ரஷ்யாவில் ஒரு இனக்குழு இயற்கையை வழிபட்டது. இயற்கையை வழிபடுவது என்பது மதத்திற்கு எதிரானது. அதனால ருஷ்ய அரசாங்கம், ரஷ்யாவுடைய கவர்மெண்ட்டு, ரொம்ப ரொம்ப ருஷ்ய அரசாங்கம்னா பையன் கேட்காம போயிடுவான், அவனுக்கு என்னன்னு புரியாது. ரஷ்யன் கவர்மெண்ட் வந்து இவர்களை வெளியேற சொல்லுது. இருபதாயிரம் பேர் இருக்காங்க அந்த இனக்குழுவில். இருபதாயிரம் பேரும் வெளியேறிருக்காங்க நாட்டை விட்டு. நீங்கள் தான் கிறிஸ்துவத்தை நம்ப மாட்டேங்கிறீங்களே, கிறிஸ்டியானிட்டி உங்கள் மதம் இல்லையே, நீங்கள் இயற்கையை வணங்குறவர்களாச்சே, வெளியேறிருங்கன்னு சொல்லும் பொழுது நாங்கள் எங்கே போவோம்னு நிற்கிறான். அவன் எல்லாம் சாதாரண குடிமக்கள். அவர்களுக்கு எதிர்த்து யாரும் குரல் எழுப்பலை. யாராவது தன்னை ஆதரித்து குரல் எழுப்ப மாட்டார்களா என்று அவர்களை காத்து கொண்டிருந்த பொழுது அவர்களை இந்த நாட்டை விட்டு வெளியேற்றுவது தவறு என்று முதல் குரல் எழுப்பிய எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய் தான் குரல் எழுப்புறார்.
அரசாங்கம் சொல்லுது, டால்ஸ்டாய் நாங்கள் ஒன்றும் சொல்லலை, அவர்களை தண்டிக்கலை, இந்த நாடு கிறிஸ்தவ நாடு, கிறிஸ்தவத்தை நம்புகிறவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்கலாம், மற்றவங்கெல்லாம் வெளியே இருங்க அப்படிங்குது. உங்களுக்கு ஒரு காலை கெடு தர்றோம், அதுக்குள்ளே வெளியேறுங்க அப்படின்னா இப்போ எங்கே போகிறது, யார் ஏற்றுக்குவா அப்படின்னா, இன்று போலவே அன்றும் அகதிகளாக வந்தவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்னு தயாராக இருந்தது கனடா தான் தயாராக இருந்துச்சு. எல்லா காலமும் கனடா தான் எவரெல்லாம் அகதிகளாக வருகிறார்களோ அவர்களை இருகரம் நீட்டி வரவேற்கின்ற நாடாக இருந்திருக்கிறது. இப்போ இவர்களை இங்கேருந்து அனுப்பணும் கனடாவுக்கு. என்ன வழிங்கும் போது டால்ஸ்டாய் அறிவிக்கிறாரு, நான் புதிதாக ஒரு நாவல் எழுதுகிறேன், பதிப்பாளர் எவர் பணம் கொடுக்கிறீர்களோ அவர்களுக்கு அந்த உரிமையை வழங்குவேன். அது ருஷ்ய மொழியில் மட்டுமல்லாது பிரெஞ்சிலும் ஆங்கிலத்திலும் ஒரே நேரத்தில் வெளியிடலாம்னு அறிவிக்கிறாரு. அப்போ ஒரு எழுத்தாளன் எவ்வளவு சிறப்பாக வாழ்ந்துருப்பான் நினச்சி பாருங்க. எதுக்குடா அந்த பணம்னு கேட்டா, இந்த இருபதாயிரம் பேரை கனடாவுக்கு அனுப்பணும், அதுக்கு எனக்கு பணம் வேணும், நான் பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்கேங்கிறாரு. பதிப்பாளர் பணம் கொடுக்குறாரு. பதிப்பாளர்கிட்ட பணம் வாங்கி தன் மகனின் தலைமையில் இவர்களை பத்திரமாக கொண்டு போய் கனடாவில் விட்டு விட்டு வா அப்படின்னு சொல்லி லியோ டால்ஸ்டாய் அனுப்புறாரு. அனுப்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு எழுதின நாவல் தான் ரிசரக்ஷனுங்கிற புத்துயிர்ப்புங்கிற நாவல். அப்போ ஒரு எழுத்தாளன் எதுக்காக கொண்டாடுறோம்னா, அவன் வெறும் எழுத்தாளன் மட்டும் இல்லை, அவன் இந்த சமூகத்துக்கான மனிதன். இந்த சமூகத்தில் இவன் ஒடுக்கப்படுகின்றானோ அவனுக்கான முதல் குரலாக நிற்க வேண்டியவன் தான் எழுத்தாளன். அப்படின்னு ஒரு ஆள் லியோ டால்ஸ்டாய். லியோ டால்ஸ்டாய் தான் நம்ம ஊரில் நமக்கு பக்கத்தில் இருந்த காந்திக்கு அங்கிருந்து திருக்குறளை சொன்னவர். காந்தி உங்கள் ஊரில் ஒன்று இருக்கு, திருக்குறள்னு ஒன்று, நீங்கள் படிச்சிருக்கீங்களா அதுன்னு. காந்திக்கு திருக்குறளை அறிமுகப்படுத்தியது டால்ஸ்டாய் தான் அறிமுகப்படுத்துறாரு. நம்ம மோடிக்கு திருவள்ளுவர் அறிமுகப்படுத்துகிற மாதிரி இங்கே தான் இருக்காரு, ஆனால் தெரியல இல்லைங்கிற மாதிரி அங்கிருந்து அவர் அனு அறிமுகப்படுத்தினவர் அவர். அப்படி டால்ஸ்டாய்க்கு தெரியாத விஷயங்களே கிடையாது. இத்தனை அறிந்த டால்ஸ்டாயை நாம் இத்தனை ஆண்டு காலம் கழித்து மீண்டும் பேசி கொண்டிருப்பதற்கான காரணம் அவருடைய எழுத்தோடு சேர்ந்து அவருடைய வாழ்வு தான். இன்னைக்கு இத்தனை புத்தகங்கள் பரிசு பெறுகிறது. இந்த பரிசு பெற்ற புத்தகங்கள் எல்லாம் மிகச்சிறந்த புத்தகங்கள் நான் சொல்வதாலோ நீங்கள் சொல்வதாலோ எழுத்தாளர் நம்புவதாலோ மிகச்சிறப்பாக விற்பதாலோ சிறந்த புத்தகங்கள் ஆகிவிடாது. அந்த புத்தகங்கள் காலத்தை தாண்டி நிற்குமா? காலம்தான் மிகச்சிறந்த தராசு. அதுதான் புத்தகத்தை எடை போடுகிறது. அப்போ அதுதான் முடிவு பண்ணும் இந்த புத்தகங்கள் எவ்வளவு சிறந்தவை என்பது. இந்த புத்தகங்கள் எழுதப்பட்ட நோக்கம் சிறந்தவையா அப்படின்னா நோக்கம் சிறந்தவை. இன்னைக்கு மணிமேகலை பிரசுரத்துக்கு இணையாக ஒரு பிரசுரம் என்ன புத்தகம் போடும்பா தெரியலங்கிற இடத்துல வந்து நிற்கிது கௌரவ பதிப்பகம். ஏன்னா உள்ளுக்குள்ள போனால் எல்லா வகையான புத்தகமும் இருக்கு. நான் சொன்ன மாதிரி ஏஐயில் ஆரம்பிச்சு பொன்னியின் வேந்தன் சரித்திர தொடர் புத்தகம் வரைக்கும் இப்படி வெரைட்டி இத்தனை புத்தகம் போடுற ஆச்சரியம் இருக்குல்ல, அது வேற எந்த ஏன்னா ஒரு பதிப்பகத்துக்கு இப்படி புத்தகம் தான் போடணும்னு தெரிஞ்சிடும். அப்படி இல்லாம எல்லா வகையான புத்தகங்களும் எல்லோருக்கும் இடம் இருக்கிறது அப்படின்னு சொல்ற ஒரு இடத்துல கௌரவ பதிப்பகம் இருக்கிறது. பேசின அந்த ப்ரொஃபஸர் நினைக்கிறவங்க நாற்பத்தஞ்சு புத்தகம் போட்டிருக்கேன் நான் கௌரவ பதிப்பகத்தோன்னு அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன், நாற்பத்தஞ்சு புத்தகமானு. அதில் ஒன்று கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு தான் உள்ள போயிட்டாங்க. இந்த புத்தகத்தில் ஒரே ஒரு திருத்தம், அது வந்து கௌரா ராஜசேகர் வழியாக கௌராவில் இருப்பவர்களுக்கு, ராஜசேகரனுடைய மகன் ஜெய்கணேஷுக்கு என்னன்னா, ஜெய்க்கு என்னன்னா, இந்த புத்தகத்தில் தொடர்ச்சியாக கலைஞரை பற்றி வடிவேலுவும் வள்ளுவரும் ஒரு புத்தகத்தில் கலைஞரும் வடி வள்ளுவரும் ஒரு கட்டுரை இருக்குது. அந்த கட்டுரையில் கலைஞர் தான் முத முதல்ல அறுபத்தி மூணுல எதிர்கட்சியாக இருக்கும்போது சட்டப்பேரவையில் ஏன் திருவள்ளுவர் படம் இல்லைங்கிற குரல் எழுப்புறாரு. அன்றைக்கு இருந்த அவைத்தலைவர் கலைஞர் வாங்கி கொடுத்தால் அதை வைத்துக் கொள்வதில் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லைங்கிறாரு. உடனே கலைஞர் களத்தில் இறங்கினார்னு எழுதும்போது களத்துக்கு பதிலாக அந்த புத்தகத்தில் களம்னு இருக்கு. கலைஞர் ஏன்டா களத்தில் இறங்கினாரு, களத்தில் இறங்கி எங்கே போவாருன்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இது அறிவார்களா அப்படின்னு அறிய மாட்டாங்க. இதை அறியாமல் செய்த தவறா அப்படின்னு ஆமாம். ஏன்னா இன்னைக்கு ஒரு பதிப்பகமோ ஒரு தொலைக்காட்சியோ ஒரு ஊடகமோ ஒரு அச்சு ஊடகமோ எல்லாத்திலும் கடைசியாக தேவைப்படுற வஸ்து சுஜாதா சொல்கிற மாதிரி யார் அப்படின்னா அச்சு பிழை நீக்குவோர். ப்ரூஃப் ரீடரே வச்சுக்கிறது இல்லை யாருமே. ஏன்னா கம்ப்யூட்டர் தான் தானே சரி பார்த்துருதுன்னு. கம்ப்யூட்டர் தானே சரி பார்க்காது. மலையோரம் வீசும் காத்துன்னு ஒரு புத்தகத்தில் அந்த அம்மா ஷியாமலா பிரமாதம் எழுதின கதையில் அதனுடைய கதாநாயகன் சிவபாலனுடைய வளர்ப்பு தாயார் ரூபி அவர்கள் ஒரு செவிலியராக வேலை பார்த்தார்னு வந்திருக்கணும். அந்த செவிலியராக வேலை பார்த்தாருக்கு லீ சின்ன லீ வராம செவிலியராக வேலை பார்த்துட்டாரு. தலைமை செவிலியராக இருக்கார் அவர். அப்ப நம்ம உடனடியாக செய்ய வேண்டியது இங்கே இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா காலையில இந்த புயலுக்காக செய்தி சொல்றாங்க, கடலான கரையில் கடற்கரையில் நின்று கொண்டிருக்கிறேங்க நான் ஒருத்தன், கடலின் கரையான கடற்கரையில் அப்படின்னு நான் ஒரு வருஷம் செய்தி வரைக்கும் யோசிச்சுட்டேன் என்ன சொல்றாங்க அப்படின்னு. அப்ப இங்கே தமிழ் படித்தவர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நம்ம முதல்ல செய்ய வேண்டியது தமிழில் குறைஞ்சபட்சம் எம்ஏ படித்த ஒரு ஆளை எல்லா பதிப்பகத்திலையும் கூப்பிட்டு எல்லா தொலைக்காட்சிகளையும் கூப்பிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து அவனை வச்சு அந்த தம்பிக்கிட்டயோ தங்கச்சிட்டயோ தம்பி தா சரி பார்த்து அனுப்புங்கப்பா அப்படின்னு சொல்வதற்குல்ல, அதுதான் தமிழுக்கு செய்கிற பெரிய சேவையாக இருக்கும். ஏன்னா தவறு கண்ட விடத்தில் சொல்லணும். நம்மால் தானே போயிட்டு போகிறான் அப்படின்னு நினச்சா கடைசியில் அவன் பத்து வருஷம் கழிச்சு பிளாஸ்ட் பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு வந்து நிற்பான். நீங்கள் அங்கங்கே சொல்லணும், டேய் இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் செய்யாத, இப்படிலாம் பண்ணக்கூடாது, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த மொழிக்காக அப்படின்னு. அண்ணன் வந்து ராஜசேகரனே படிக்கிறது இல்லை, அதனால அவர் சொன்ன முடிச்சுக்கேன் சிரிப்பாரிப்பா, அப்படியே தப்பாக பண்ணிவிட்டாங்களா பத்தியலா அப்படின்னு. ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நான் இப்போ வந்து எடுத்து பார்த்தேன், பத்து பாட்டு எனக்கு வந்துருந்த புத்தகத்தில் ஒரு தப்பு இருந்துச்சு. இங்கே அண்ணன் வெளியிட்டோன்னே அண்ணன் எல்லார் கையிலையும் புத்தகம் கொடுத்தாங்க, ராஜா அண்ணன். எனக்கு பத்து பாட்டு தான் கையில் வந்துச்சு. அதை எடுத்து பிரித்து பார்த்தேன், அந்த தப்பு சரி பண்ணப்பட்டுருச்சு. அப்போ முதல் பிரதியில் இருந்திருக்கு, ரெண்டாவது பிரதியில் இல்லை. இப்போ நம்ம தொடர்ச்சியாக படித்தவர்கள் எல்லோரும் சொன்னீங்கன்னா அடுத்தடுத்த இதில் இந்த தவறு இல்லாமல் நடக்கட்டும். இந்த புத்தகம் இவர்கள் மட்டும் இல்லாமல் இப்படி எல்லோருக்கும் எழுத்தாளர்களை கொண்டாடி பணம் கொடுப்பது என்பது மிகுந்த மிகுந்த பாராட்டுக்குரியது. ஒரு சமூகத்தில் எழுத்தாளர் மகிழ்ச்சியாக இருந்தால் அதை விட ஒரு பண்பட்ட சமூகம் வேறு எதுவுமே இருக்க முடியாது. ஒருத்தன் வீட்டில் சந்திக்கிற முதல் கேள்வி, எப்போ பார்த்தாலும் எதையாவது உட்காந்து கிறுக்கிக்கிட்டே இருக்கீங்களே, என்னத்தை தான் எழுதுறீங்க அப்படிங்கிறதான் முதல் கேள்வி. அதுவும் பெண்களுக்கு எழுதுவதற்கான வாய்ப்பு இத்தனை போராட்டங்களுக்கு ஒரு பெண்கள் படித்தவரும் கூட இன்னைக்கும் பெண்களுக்கு எழுதுவதற்கான வாய்ப்பு மிக குறைவாகத்தான் இருக்குது வீட்டில். அப்போ ராஜசேகரனை மாதிரி எல்லாருக்கும் கூப்பிட்டு நிறைய பணம் கொடுத்து, இந்த பணம் பத்தாது, இருபத்தையாயிரம் ஐம்பதாயிரம் பத்தாது. ஒரு எழுத்தாளன் ஒரு புத்தகம் எழுதுனா அந்த புத்தகத்தின் மூலமாக தன் வாழ்நாள் முழுவதும் நிம்மதியாக வாழ முடியும் என்று உலகம் முழுவதும் எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். தமிழ் கூறும் நல்லுலகில் இன்னும் அப்படி ஒரு வாய்ப்பு அமையலை. அப்படி ஒரு வாய்ப்பு அமைஞ்சா அதை விட சிறந்த சமூகம் இருக்க முடியாது. அதனுடைய தொடக்கமாக ராஜசேகர் அவர்கள் இருக்கிறார்கள். அவர் வழியில் அனைவரும் எழுத்தாளர்களை கொண்டாடுவோம், நிறைய பணம் கொடுப்போம், அவங்கள ரொம்ப நல்லா வச்சுக்குவோம். இந்த நாட்டில் யார் யாரோ பணக்காரனாக இருக்கான், எழுத்தாளன் பணக்காரனாக இருந்தால் என்ன? அதனால எழுத்தாளர்கள் நிறைய சம்பாதிக்கட்டும். எல்லோரும் அவர்களை மேலும் சம்பாதிக்க சொல்லி வாழ்த்துவோம். பணம் கொடுத்த ராஜசேகர் அவர்களை மேலும் வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.